Hi everyone. Sir, choice ஃபில்லிங்னாலே என்னன்னு தெரில சார். சாய்ஸ் ஃபில்லிங் நினச்சாலே பயமாக இருக்குது. நான் கவுன்சிலிங்கில் இந்த சாய்ஸ் ஃபில்லிங்னா என்னன்னே தெரியாமல் பேரண்ட்ஸும் மாணவர்களும் ரொம்ப பயத்தில் இருக்காங்க. பயமாக இருக்குது சார், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. நான் ஒன்று சொல்லிட்டேன், யாருக்குமே தெரியாது. நீங்கள் அதாவது என்னையும் சேர்த்து சொல்லலை, உங்களையும் சொன்னேன். இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ லட்சம் பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கன்னா இவங்களாம் யாருமே சாய்ஸ் ஃபில்லிங்னு என்னென்னு பார்த்துருக்க மாட்டாங்க. மேபி ப்ரீவியஸ் இயர் வீடியோ பார்த்துருக்கலாம். ஆனால் பண்ணின ஒரு நேரடியாக பண்ண அனுபவம், லைவாக பண்ண அனுபவமும் இருக்காது. ஸோ எல்லாருக்கும் புதுசு தான் இந்த சாஃப்ட்வேர். இவங்க செய்யப்பட்டது மாணவர்களுக்காக அடிப்படையாக பேசிக்காக ஈஸியாக பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஈஸி வேலை பண்ணுறதுக்காக தான் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த சிஸ்டத்தை. ஸோ அதனால் சாய்ஸ் ஃபில்லிங் நீங்கள் வீட்டிலே உட்காந்து உங்கள் லேப்டாப்பில் நீங்களே பண்ணிக்கலாம். சார் சாய்ஸ் ஃபில்லிங்கே தெரில, பயமாக இருக்குது, கவுன்சிலிங்னாலே என்னன்னு தெரில, நிறைய சொல்கிறீங்க, நிறைய ரேண்டம் நம்பரை நம்ம ஒரு ரேங்க் லிஸ்ட்டுங்கிறீங்க, இதுக்கு நான் பேசாமல் நேரடியாக பணத்தை கொடுத்து சேர்ந்துடுறேங்க சார். சில டயர் த்ரீ டயர் ஃபோர் காலேஜிலலாம் ஸ்காலர்ஷிப்பு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அண்ட் ஆல்சோ எனக்கு ஃபீஸும் கவுன்சிலிங்கில் போகிற ஃபீஸ் தான் கேட்குறாங்க, டொனேஷன்லாம் கேட்கல, அதுக்கு நான் ஸ்ட்ரெயிட்டாகவே போய் சேர்றேன்னு சொல்லி நிறையா மாணவர்கள் அந்த மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. சில கல்லூரிகளில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் இது இல்லை, டொனேஷன் கிடையாது. அதான் அந்த முக்கியமாக அந்த டயர் த்ரீ டயர் ஃபோர்லாம். ஸோ காலேஜ் ஃபீஸ் மட்டும் ஒரு ஒன்றரை ஒன்று ஒரு தொண்ணூறாயிரம் அது மாதிரி வச்சுருப்பாங்க. மாணவன் அப்படியாவது வந்து சேரட்டும். சில கோர்சஸ்க்கெலாம் கம்மியாகவே தருவாங்க, மெக்கானிக்கல் சிவிலுக்கெல்லாம். ஸோ அப்படி போய் சேர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நிறையா சீட்ஸ் இந்த வருஷமும் வேக்கண்ட் ஆகும் நம்ம எதிர்பார்க்குறோம். இதெல்லாம் யாருக்கு அட்வான்டேஜ்னா, கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுறான் பார், அவனுக்கு ரொம்ப அட்வான்டேஜ். அதுதான் நான் சொல்கிறேன், கவுன்சிலிங் வெயிட் பண்ணு, நீ எதுக்கு அவசரப்பட்டு போய் சேர்ற. இதை நான் எவ்வளவோ சொல்லிட்டேன். இருந்தும் சில பேரண்ட்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் அந்த காலேஜில் நான் சேரட்டா இந்த காலேஜில் சேரட்டான்ட்டு இன்னுமே மைண்டில் உட்காந்து குழப்பிட்டு இருக்கீங்க. சரி, இப்போது இந்த சாய்ஸ் ஃபில்லிங்கில் என்னன்னே தெரியல சார், நிறைய வீடியோஸ் பார்த்துட்டேன், எனக்கு ஒன்றுமே புரியல, ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க, நீங்களும் உங்கள் வீடியோவும் ஒரு மாதிரி இருக்குது, நான் வேறு வீடியோவில் பார்த்தா அவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க, எல்லாருமே ஒரே மாதிரி தான் சொல்கிறாங்க, நம்ம புரிதல் இல்லை அப்படிங்கிறதா நிச்சயமான ஒரு விஷயம். ஸோ இங்கே என்ன அப்படின்னா, இப்போ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணும்போது எனக்கு ஏடிஎஸ் படிக்கணும்னு ஆசைன்னு வச்சுக்கலாம். நான் எப்படி பண்ணணும்னு ஒரு வாட்டி சொல்லிடுறேன். இதே வச்சு இதே ஸ்க்ரீன்ஷாட் வச்சு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், இதில் பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை. நீங்கள் சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணும்போது நீங்களே உங்கள் லேப்டாப்பில் பண்ணிக்கலாம், ஃபோனில் பண்ணாதீங்க. ஃபோனில் பண்ணிங்கன்னா கையை வச்சு அந்த காலேஜ் இடத்த மாற்றும் போது ட்ராக் ஆகி ட்ராக் ஆகி மேலேயும் கீழேயும் மாறிடும், பெரிய வம்பாயிரும். ஃபோனில் பண்ணலான்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படிலாம் பண்ண முடியாது, பண்ணலாம், ஆனால் அந்த கையை வச்சு இப்படி பண்ணும்போது மேலேயும் கீழேயும் மாறிடும் இடம். இப்போ உதாரணத்துக்கு நான் இது மொபைல் டச் ஃபோன் வந்து இப்படி இப்படின்னு மாறுதில்ல, அப்போ இதை தூக்கி நான் இங்கே இந்த மீனாட்சி சுந்தரராஜன் எடுத்து மேலே வைக்கணும், இங்கே வைக்கணும்னா வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் இப்படி ஸ்க்ரால் பண்ணுவீங்க தெரியுமா மொபைலை, அப்போ என்ன ஆகும்னா இடம் மாறும், அந்த காலேஜோட பொசிஷன் மாறிடும். இருபதாவது இருக்க பொசிஷன் பத்தொம்போதாவது பத்தொம்போதாவது போனால் உனக்கு தெரியவா போகுது.
ஒன்றுக்கு நாலு டைம் பார்க்கணும்னு சொல்லி தான் அவங்க மூணு நாள் டைம் தராங்க. ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் ஸ்மூத்தாக கொண்டு போங்க. ஸோ சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணுங்கள். நிறைய நாட்கள் இருக்குது, வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க டைமை. என்ன காலேஜ் பிடிக்குன்னு பாருங்கள். பெரிய காலேஜ்னாலும் பரவாயில்ல, ஆனால் கட் ஆஃப் தகுந்த மாதிரி நம்ம சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணணும், அதுதான் முக்கியம். ஓகே, இப்போ நான் வந்து எனக்கு ஏடிஎஸ் தான் பிடிக்குது, என் கட் ஆஃப் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ்னு வச்சுக்கலாம் ஒரு சுமார். நான் வந்து எம்ஐடியில் ஏடிஎஸ் படிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு கிடைக்குமா? நான் ஒரு பிசி கேட்டகரின்னு வச்சுக்கிறேன், கிடைக்காது. இருந்தாலும் நான் எம்ஐடியில் வைக்கிறேன், எனக்கு சீட்டு காட்டும். ஏன்னா ஃபஸ்ட் ரவுண்டில் வரல, ஒன் எயிட்டிக்கு மேலே இருந்தால் ஃபஸ்ட் ரவுண்டில் வரல. அப்போ எம்ஐடியில் சீட்டு காட்டு நான் வைக்கிறேன், சிஐடியில் வைக்கிறேன், வெங்கடேஸ்வராவில் வைக்கிறேன், குமரகுருவில் வைக்கிறேன், எஸ்கேசிடியில் வைக்கிறேன், கேபிஆரில் வைக்கிறேன், ஈஸ்வரில் வைக்கிறேன். செஞ்சு எனக்கு பிடிச்ச டயர் ஒன் காலேஜ் அனைத்துமே வைக்கிறேன். ஒரு இருபது காலேஜாவது வைக்கிறேன். வச்சு முடித்ததுக்கப்புறம் அப் டு கற்பகம் முடி நான் வச்சிடுறேன். சென்னை ஜோன்லேயும் கோயம்புத்தூர் ஜோன்லேயும் முக்கியமான காலேஜெல்லாம் வச்சுட்டேன். எனக்கு ஏடிஎஸ் கிடைக்கணும் எப்படியாவது ஒரு நல்ல காலேஜில் அப்படின்னு நினச்சிக்கிறேன். உனக்கு காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் பாரு, என்ன காலேஜில் என்ன எடுக்கணும்னு பாரு. சில காலேஜ் பிடிக்கலன்னா அதை ஒமிட் பண்ணிவிட்டு உனக்கு பிடிச்ச காலேஜை மட்டும் பாரு. ஆனால் ஃபஸ்ட்டு வைக்கிற காலேஜில் உனக்கு கிடைக்குமான்னு தெரியாது, ஆனால் வச்சிரு. நான் பாருங்கள், கிருஷ்ணா டெக்கில் கிடைக்கும், மகாலிங்கத்தில் கிடைக்கும், சோனாவில் கிடைக்கும், என்இசியில் கிடைக்கும். கீழே வைக்கிறதெல்லாம் கிடைக்குங்கிற மாதிரி வச்சுருக்கேன். நடுவில் வைக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோராயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். மேலே இருக்கிறது கிடைக்குமா? கிடைக்காது. ஆனாலும் அங்கே வேக்கன்சி காட்டும். சாய்ஸ் லிஸ்ட்டில் நீங்கள் பண்ணும்போது ஓசியில் எவ்வளோ சீட்டு, ஓ என் கம்யூனிட்டி பிசின்னு வச்சுக்கோங்களேன், பிசியில் எவ்வளோ சீட்டுன்னு காட்டும். அப்போ நீங்கள் அந்த சாய்ஸஸை கிளிக் பண்ணிக்கலாம். வேக்கன்சி லிஸ்ட்டும் பார்த்து பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ரவுண்டுக்கு முன்னாடி வேக்கன்சி லிஸ்ட்டு வரும், அதை வச்சும் கூட நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. அப்போது நம்ம வேக்கன்சி பொறுத்து நம்ம வந்து பொசிஷன் மாற்றிக்கலாம். ஏன்னா இப்போது நூற்றி நாற்பது கட் ஆஃப் எடுத்திருக்கீங்க, பிஹெச்டியில் எனக்கு சீட்டு வேணும்னு நினைக்கிறீங்க, பிஹெச்டியில் choice filling பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா பிஹெச்டியில் சீட் இருக்காது, ரவுண்டு ஒன்லேயே முடிஞ்சு போயிடும். அப்போது பிஹெச் வேக்கன்சி லிஸ்ட் பார்க்கும்போது பிஹெச்டியில் இருக்காது. அடுத்தது என்ன நல்ல காலேஜுன்னு பாருங்கள். அடுத்தது என்ன நல்ல காலேஜ் பண்ணுங்க, அந்த ஜீரோ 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 காட்டிட்டு, அதாவது இந்த நல்ல காலேஜ்லாம் முடிஞ்சிட்டு வர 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 அடுத்தது என்ன கா நல்ல காலேஜுன்னு பாருங்கள். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு டயர் ஒனில் என்ன நல்ல காலேஜ், அதாவது இருக்கு டயர் ஒனில் என்ன காலேஜில் சீட் இருக்குன்னு பாருங்கள். நான் சொல்கிறது ஒன் ஃபிஃப்டி கீழே, ஒன் ஃபிஃப்டி கீழே கட் ஆஃப் இருக்கிறவங்க இப்படி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இப்போ ஒரு மெக்கானிக்கல் சிவில் மாதிரி சீட் இருக்குது, மெக்கட்ரானிக்ஸ் இருக்குது, ரோபோட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் இருக்குது, ஒரு சில கல்லூரிகள் இருக்குது, கேபிஆர் ஈஸ்வர் போன்ற கல்லூரிகள் இருக்குது, இல்லை வந்து ஏதாவது பண்ணாரியம்மன் கொங்கு போன்ற கல்லூரிகள் இருக்குது, நல்ல கல்லூரியில் இருக்குது, கவர்மெண்ட் கல்லூரியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஃபஸ்ட் ஆப்ஷனே வச்சுக்கலாம் ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் எப்படி வைக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற கட்ட ஆசிலேஷன் இருக்கும். கிடைக்குமா? போன வருஷத்தோட கட் ஆஃப்க்கு நூற்றி நாற்பது க்ளோஸ் ஆயிருக்கும், உன் கட் ஆஃபும் நூற்றி நாற்பது. அப்போ கிடைக்குமா என்னங்கிறது தெரியாது. கட் ஆஃப் வேறு இன்க்ரீஸு. நூற்றி நாற்பதுக்கு போன வருஷம் கிடச்சிருக்குது அதே காலேஜ், நீயும் நூற்றி நாற்பது தான் கட் ஆஃப் எடுத்து வச்சிருக்கிற. ஸோ அந்த மாதிரி கல்லூரிகள்லாம் நடுவில் போடணும்.
அந்த ரேஞ்சில். அடுத்தது ஒன் நீ நூற்றி நாற்பது கட் ஆஃப், போன வருஷம் ஒன் தேர்ட்டிக்கெல்லாம் கிடச்சிருக்கும், அந்த கல்லூரியில் கடைசியில் போட்டுக்கணும். ஸோ இப்படி தான் ஒரு சாய்ஸ் ஃபில்லிங்கை நீங்கள் பண்ணணும். இதுதான் வந்து ஸ்ட்ராட்டஜி. இது இதுதான் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் choice filling சாஃப்ட்வேர் எப்படி ஒர்க் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கும் நான் வீடியோ போட்டிருக்கேன். சாய்ஸ் ஃபில்லிங் லைவ் டெமோன்னு போட்டிருக்கேன் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு. நான் சாய்ஸ் ஃபில்லிங் போர்ட்டல் ஓப்பன் ஆனே உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன் எப்படின்னு, ஓகேவா? ஸோ அப்போ சாய்ஸ் லிஸ்ட் எப்படி ரெடி பண்ணணும்னு நான் அன்றைக்கே சொன்னேன், இப்போவும் நான் சொல்லி கொடுத்துட்டேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சுருக்கேன். ஏடிஎஸ் தான் எனக்கு வேணும் அப்படின்னு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா காலேஜிலையும் வச்சுருக்கேன். அடுத்து ஏஎம்எல் வச்சுருக்கேன், அதே நல்ல காலேஜில் அதே ஆர்டரில் ஏஎம்எல் வச்சுருக்கேன். அடுத்து என்னெல்லாம் கம்ப்யூட்டர் கோர்ஸ் இருக்கோ அடுத்து வைக்கிறேன், சிஎஸ்பிஎஸ் வைக்கிறேன், அடுத்து சிஎஸ்டி வைக்கிறேன், அடுத்தது தான் சிஎஸ்சி வைக்கிறேன். ஏன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் லாஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், அதனால் அப்படி வச்சுக்கிறேன். ஸோ இது என்ன அப்படின்னா இது வந்து சிஎஸ்சி ப்ரிஃபரன்ஸ். ஒரு வேளை எனக்கு வந்து சாரி ஐடி தான் பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கலாமே, அப்போ எம்ஐடியில் ஐடி வைக்கிறேன். அப்போ நான் நல்ல காலேஜில் எல்லாத்துலேயுமே ஐடி வைக்கிறேன், குறைஞ்சது ஒரு இருபது காலேஜ். அதே இருபது காலேஜில் சேம் டுவெண்ட்டி காலேஜில் சைபர் செக்யூரிட்டி எந்தெந்த காலேஜில் இருக்குன்னு பார்த்து வைக்கிறேன். அடுத்தது சிஎஸ்சி வைக்கிறேன், அதே சேம் காலேஜில் வைக்கிறேன். எம்ஐடியில் இருந்தால் கூட நான் வைக்கணும்னு ட்ரை பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை சார் எனக்கு கோர்ஸு முக்கியம் இல்லை, எனக்கு காலேஜ் தான் முக்கியம் அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் எம்ஐடி கேம்பஸ் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எம்ஐடி கேம்பஸ்லேயே முடிஞ்ச அளவுக்கு நாலு கோர்ஸ் வைங்க. சிஎஸ்சி, ஏஐடிஎஸ், அதுக்கப்புறம் ஐடி, அந்த மாதிரி கோர்சஸ் வைங்க. அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த காலேஜில் என்னெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். எல்லா கோர்ஸுமே வைக்க ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஈஸ்வர் காலேஜ் இருக்குது, computer science, I T, A D S, cyber security, இல்லை வந்து ஏதாவது சிஎஸ்பிஎஸ் எல்லாம் சிசிஇன்னு ஏதாவது கோர்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து அது மட்டும் ட்ரை பண்ணு, தப்பு கிடையாது. சிசி வேண்டாம்னா லாஸ்ட்டாக வச்சிருக்க ப்ரிஃபரன்ஸ் மட்டும் கூ தூக்கிட்டு கம்ப்யூட்டர் கோர்ஸில் ஏதோ ஒரு அஞ்சு கோர்ஸ் ஆறு கோர்ஸ் வைக்க தான் செய்கிறாங்க. கம்ப்யூட்டர் கோர்ஸில் ஏதோ ஒரு நாலு கோர்ஸ் வச்சுக்கோ. ஸ்ரீ ஈஸ்வர், ஸ்ரீ ஈஸ்வரில் சிஎஸ்சி, ஸ்ரீ ஈஸ்வரில் ஐடி, ஸ்ரீ ஈஸ்வரில் சிஎஸ்பிஎஸ், ஸ்ரீ ஈஸ்வரில் சிசிஇ, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ என்னாச்சு, காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன், அதனால் ஒரே காலேஜில் நிறைய கோர்சஸ் போட்டிருக்கேன். அடுத்தது ஸ்ரீ ஈஸ்வர் முடிஞ்சதுக்கப்புறம் கேபிஆரில் வைக்கிறேன். சும் சும்மா சும்மா சொல்கிற ஒரு பேச்சுக்கு கேபிஆரில் சிஎஸ்சி, கேபிஆரில் ஐடி, கேபிஆர் இப்போ காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி புரிஞ்சுதா? இப்போ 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 நான் இங்கே போட்டிருக்கிறது காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, கோர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன். நல்ல காலேஜ் மேலேருந்து வச்சுருக்கேன். அப்புறம் கோர்ஸு செகண்டரியாக அடுத்து என்ன கோர்ஸ் எனக்கு வேணுமோ அதை நான் வச்சுருக்கேன் அதே காலேஜில் அதே காலேஜில். புரிஞ்சுதா? இப்படியும் வைக்கலாம். இல்லை நான் சொன்ன மாதிரி காலேஜுக்கு முக்கியத்துவம் கொடுத்து காலேஜ் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸை கொடுத்து ஒரே காலேஜில் இப்போ பிஹெச்டியில் தான் நான் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஒன் சிக்ஸ்டி கட் ஆஃப் வச்சுருக்கேன். போன வருஷம் ஒன் சிக்ஸ்டி பிசிக்கு டெக்ஸ்டைல் டெக்னாலஜி கிடச்சிருக்கு. போன ப்ரீவியஸ் கட் ஆஃப் எடுத்து பாருங்கள். அவன் பிஹெச்டி மேலே எடுத்து வச்சுருப்பான், பிஹெச்டியில் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி மேலே எடுத்து வச்சுருப்பான். அப்போது பிஹெச்டியில் என்னெல்லாம் கோர்ஸ் இருக்குது, எல்லா கோர்ஸையும் வச்சுருப்பான் அவன்.
அடுத்தது நல்ல காலேஜில் என்னெல்லாம் இருக்குது எல்லா கோர்ஸையும் வைக்க ட்ரை பண்ணி, யாருக்கு இதுனா நான் வந்து ஒன் சிக்ஸ்டி கீழே போகிறவங்களுக்கு நான் சொல்கிறது இதுதான். ஒன் எயிட்டிக்கு மேலே போகிறவங்களுக்கு ஏராளமான ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஏன்னா எல்லா காலேஜிலுமே அவங்களுக்கு வேக்கண்ட் காட்டும், எல்லா காலேஜிலுமே அவங்களுக்கு வேக்கண்ட் இருக்கும். அதனால் சௌரியமாக பண்ணிக்கலாம். ஒன் எயிட்டி கீழே போகும்போது one eighty to one sixty போகும்போது சாய்ஸஸை எலாபரேட் பண்ணுங்கள். அதாவது சாய்ஸஸ் அதிகப்படுத்துங்க. இங்கேயே நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ சாய்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். கிட்டத்தட்ட நூற்றி நூற்றி ஐம்பது சாய்ஸஸ் நான் வந்து இங்கே நான் போட்டு கொடுத்துருக்கேன். நல்ல காலேஜெல்லாம் இதெல்லாமே நல்ல காலேஜ் தான். அப் டு கற்பக முடி நூற்றி ஐம்பது சாய்ஸஸ் போட்டிருக்கேன். என்னால் இப்படி போட்டே நூற்றி ஐம்பது சாய்ஸ் போட முடியுதுன்னா அப்போ ஒரு நூற்றி எண்பதுலேருந்து நூற்றி அறுபது வரவங்க கண்டிப்பாக ஒரு அறுபதுலேருந்து எழுபது சாய்ஸாவது நீங்கள் கண்டிப்பாக போடணும் இந்த வருஷம். அடுத்தது நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி நாற்பது கிட்ட வரவங்க வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி எண்பது சாய்ஸஸ் மேலேயே போடணும். நூற்றி நாற்பது கீழே போயிட்டாலே நீங்கள் நூறு ப்ளஸ் சாய்ஸஸ் எவ்வளோ வேணாலும் கொடுங்க. நான் இவ்வளோ போடணும் இவ்வளோ போடணும்னு கண்டிஷன் சொல்லலை. நீ எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், எவ்வளோ கோர்ஸ் வேணாலும் ஒரே காலேஜில் போட்டுக்கலாம், எவ்வளோ காலேஜஸ் வேணாலும் போட்டுக்கலாம், என்ன மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம். ஆனால் ஒரு சேஃபர் ஜோனுன்னு இருக்குல்ல, அதுக்கு தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒன் எயிட்டிக்கு மேலே இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபைவ் சாய்ஸஸ் போதுமானது. அந்த அந்த சாய்ஸில் நல்லபடியாக நீ மேலேயும் கீழேயும் கரெக்டாக வை. நீ சாய்ஸ் ஃபில்லிங்கை நல்லா பண்ணுறது மூலியமாக தான் உன் எதிர்காலம் அடங்கியிருக்கு. உதாரணத்துக்கு ரொம்ப கேவலமான ஒரு choice filling பண்ணணும்னா என்ன மாதிரினா, திடீர்னு நல்ல காலேஜில் வச்சுருப்பேன், யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு இப்போ பாருங்கள் பதிமூணாவது இடத்துல நான் ஒரு one seventy five cut off, திடீர்னு ஸ்ரீ சாய்ராமுக்கு பதிலாக நான் வந்து ஒரு டயர் ஃபோர் காலேஜில் ஏதோ ஒரு காலேஜ் வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், டிஎம்ஐ காலேஜ் அப்படின்னு சொல்கிறேன், சும்மா வச்சுக்கிறேன், நல்ல காலேஜ் தான் வச்சுக்கிறேன். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நூற்றி எழுபத்தஞ்சுக்கு நீங்கள் இதெல்லாம் கிடைக்கலன்னா ஆட்டோமேட்டிக்காக டிஎம்ஐ லாக் ஆகிடும். ஏன்னா டிஎம்ஐ டயர் ஃபோர் காலேஜ், உங்கள் கட் ஆஃப் நல்ல கட் ஆஃப், ரேங்க்கும் நல்ல ரேங்க்கு. அப்போ கம்ப்யூட்டர் ஆட்டோமேட்டிக்காக எடுத்து தூக்கி போட்டுரும், ஓசிலே கிடச்சிரும். ஃபஸ்ட்டு கம்ப்யூட்டர் எப்படி செக் பண்ணும்? ஓசி ஓசியில் சீட் இருக்கான்னு எல்லாத்துலேயும் செக் பண்ணிகிட்டே வரும். ஏன்னா ஜென்ரல் கேட்டகரி எல்லாத்துக்குமே அமையும். அப்போ ஓசியில் செக் பண்ணிவிட்டு உன் கம்யூனிட்டியில் அதுக்கப்புறம் சீட் இருக்கான்னு செக் பண்ணும். ஓசியில் செக் பண்ணிவிட்டு சீட் இல்லைன்னா உன் கம்யூனிட்டியில் எம்ஐடியில் ஐடி இருக்கா, உன் கம்யூனிட்டி ரேங்கிங் கம்யூனிட்டி ரேங்கிங்கில் ஜென்ரல் ரேங்கை கையில் எடுத்து கம்யூனிட்டி வைஸ் பார்க்கும். சிஐடியில் ஐடியில் இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்துட்டே வரும். எது இருக்கோ அது உள்ளே போட்டுரும், அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? சரி, நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் போவோம். இப்போது அடுத்து தலைவலி என்னன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ மூணு ஸ்டெப்பு ரிமைன் பண்ணிக்கோங்க. Not confirmed seat college, அதாவது கிடைக்கவே கிடைக்காத கல்லூரி ஃபஸ்ட்டு வைங்க. பார்சியலாக கிடைக்கும் கிடைக்கும் நான் சொல்லி கொடுத்தேன் அப்படி வைங்க. கன்ஃபார்மாக கிடைக்குங்கிற காலேஜ் தேர்டில் வைங்க. How it's work, இப்போ எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இங்கே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே ஏசிடி கேம்பஸில் இப்படி தான் வேகன்சி லிஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு ரவுண்டு முடிவில் ஒரு வேகன்சி லிஸ்ட் இருக்கும். அந்த வேகன்சி லிஸ்ட் ரவுண்டு ஒன்றுனால இவனுக்கு எல்லாமே சீட்டு காட்டுது.
எல்லா காலேஜிலுமே சீட்டு காட்டும். அப்போது ரவுண்டு டூ முடிவில் ரவுண்டு ஒன்னில் சீட் எடுத்து போவோம், மிச்சம் மீதி சீட்டெல்லாம் காட்டும். இப்படி தான் ஃபுட் டெக்னாலஜியில் பிசிக்கு சீட் இல்லை, எம்பிசிக்கு சீட் இருக்குது. அப்போ நீங்கள் வைக்க முடியாது சாய்ஸில். ஸோ அதே மாதிரி செராமிக் டெக்னாலஜியில் பதினாறு ஓசியில் நீங்கள் ஓசியும் பார்க்கணும், உங்கள் ரிசர்வேஷன் பார்க்கணும். ஏன்னா ஓசியில் செக் பண்ணிவிட்டு இல்லைனா தானே உங்கள் கம்யூனிட்டியில் வருது, டபுள் டமாக்கா மாதிரி ரெண்டு சான்ஸ் கிடைக்கும். பதினாறு சீட் இருக்குது. என் கம்யூனிட்டி பிசினா பிசிலையும் செக் பண்ணும். இப்போ இதில் செக் பண்ணிவிட்டு கிடச்சதுன்னா ஓசிலே அலாட் ஆயிரும். ஒருவேளை ஓசியில் இல்லை, உங்கள் ரேங்க்குக்கு ஓசியில் இல்லைன்னா ஜென்ரல் ரேங்க்கை கையில் எடுத்துகிட்டு பிசியில் இருக்கான்னு செக் பண்ணிட்டு பார்க்கும். பிசியில் இருந்தால் கொடுக்கும், இல்லைன்னா போயிடும் கீழே சிஸ்டம் நீங்கள் கொடுத்த சாய்ஸ் ஃபுல்லாகவே போயிடும். முடிஞ்சதுக்கப்புறம் நாட் அலர்ட்னு வந்துடும். நீங்கள் அதுக்கு தான் சொல்கிறேன், நிறைய சாய்ஸஸ் கொடுங்க. அப்போ தான் கம்ப்யூட்டர் செக் பண்ணிட்டு வரதுக்கு வசதியாக இருக்கும். நிறைய சாய்ஸஸ் கொடுங்க, ஓகேவா? So n number of choices கொடுக்கலாம், எப்படி வேணாலும் கொடுக்கலாம். இதுதான் நான் சொல்கிறது. முக்கியமான விஷயம் அக்செப்ட் அண்ட் ஜாயின். நான் இது சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் ஒரு வேளை இவ்வளோ சாய்ஸஸ் கொடுக்குறீங்க, ஃபஸ்ட்டு சாய்ஸே வந்து கொடுத்துட்டீங்க, எம்ஐடி கேம்பஸ் நான் வச்சுருந்தேன், எம்ஐடி கேம்பஸே எனக்கு கிடச்சிதுன்னா அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துருங்க. ஒருவேளை ஃபஸ்ட்டு சாய்ஸ் தவிர ரெண்டாவது சாய்ஸ்லேருந்து வேறு ஏதாவது சாய்ஸ் வருதுன்னா, ரெண்டாவது சாய்ஸ் வந்தாலும் சரி, ரெண்டாவது சாய்ஸ்லேருந்து வேறு எந்த சாய்ஸ் வந்தாலும் சரி, ஓகேவா, நீ அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுக்க முடியும், டிக்ளைன் அப்வோர்டு கொடுக்க முடியும். இந்த ஆப்ஷன் எல்லாமே உனக்கு எனேபிள் ஆயிரும். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்குது, அதில் இது உன்னை கிளிக் பண்ண சொல்லுவாங்க. இந்த காலேஜ் உனக்கு வந்திருக்கும், வேணுமா வேண்டாமா, அப்வோர்டு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கும். அப்போது ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஒரு தோராயமாக எண்பத்தி ஏழாவது சாய்ஸ் ஆர்எம்டி இன்ஜினியரிங் காலேஜில் சிஎஸ்சி கிளிக் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு கட் ஆஃப், நூற்றி எண்பது கட் ஆஃபுக்கு கிளிக் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போது எனக்கு நான் அக்செப்ட் அண்ட் அப்போ ஜாயின் கொடுத்தா ஆர்எம்டி காலேஜில் சிஎஸ்சி போய் சேர்ந்துடணும், ரிப்போர்ட் பண்ணணும், காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணணும் அர்த்தம், போய் சேர்ந்துடணும். அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடுத்தா நான் ஆர்எம்டி இன்ஜினியரிங் காலேஜ் அக்செப்ட் பண்ணிட்டேன், சிஎஸ்சி அக்செப்ட் பண்ணிட்டேன், அப்வோர்டில் வேலம்மாள் பண்ணாரியம்மன் இந்த காலேஜில் எல்லாமே சீட் இருக்கான்னு பார்க்கும். பார்க்க பாருங்க பாருங்க இருந்தால் கொடுங்கன்னு அர்த்தம். அப்போ கம்ப்யூட்டர் திரும்பவும் மேலேருந்து செக் பண்ணிட்டு வரும் அப்வோர்ட் ரிசல்ட்டுக்கு. மேலேருந்து செக் பண்ணிட்டு வந்து உன்னுடைய எண்பத்தி ஏழாவது சாய்ஸ் இருக்குது பார்த்தியா, அது முடி தான் செக் பண்ணும். எண்பத்தி ஏழாவது சாய்ஸ் நீ கன்ஃபார்ம் பண்ணிட்ட, ஆர்எம்கேஎல் ஆர்எம்டின்னு நினைக்கிறேன், எஸ், எண்பத்தி ஏழாவது சாய்ஸ் வந்து நீ கன்ஃபார்ம் பண்ணிட்ட, ஆர்எம்டி இன்ஜினியரிங் காலேஜ் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணிட்டில்ல, மேலே இருந்து அப்படியே செக் பண்ணிட்டு வந்து எதாவது கிடச்சா, இப்போ மெப்கோ கிடச்சதுன்னா மெப்கோ செலக்ட் ஆயிடுச்சுன்னா அதுதான் ஃபைனல். மேலே மேலேருந்து செக் பண்ணி எதுவுமே கிடைக்கல அப்படின்னா நீ அக்செப்ட் பண்ணி வச்சிருக்க பாரு ஆர்எம்டி, அதுதான் ஃபைனல். புரிஞ்சுதா? மாற்றி மாற்றி விளையாண்டுட்டு இருக்க முடியாது அக்செப்ட் அண்ட் அப்வோர்டில். அதனால் உனக்கு நல்ல காலேஜ் கிடச்சுன்னா அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்து சேர்ந்துரு. என்ன கேட்டால் ஓரளவுக்கு நல்ல காலேஜ் மேலேயும் இருக்குங்க சார், நான் ட்ரை பண்ணுறேன்னா அக்செப்ட் அண்ட் அப்வோர்டு கொடு, ஓகேவா? இது ஒரு ட்ரை தான். டிக்ளைன் அப்வோர்ட், இது ரெண்டுமே சேஃபஸ்ட். டிக்ளைன் அப்வோர்ட்னா ஆர்எம்டி இன்ஜினியரிங் காலேஜ் கிடச்சிருக்குன்னு வச்சுக்கலாம், எனக்கு அந்த காலேஜ் பிடிக்கல, டிக்ளைன் பண்ணிவிட்டு அப்வோர்டில் இருந்தால் கொடுங்கப்பா.
இதுக்கு நீங்கள் வந்து எங்கேயுமே போக வேண்டாம். ஏன்னா அக்செப்ட் அப்வோர்ட் கொடுத்தா டிஎஃப்சியில் போவோம். டிஎஃப்சியில் போய் ரிப்போர்ட் பண்ணணும். எவ்வளோ ஃபீஸுன்னு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரில் போட்டிருப்பாங்க, போய் போய் கொடுக்கணும். அக்செப்ட் அண்ட் ஜாயின்னா ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் இருக்கும், அதுலேயே எல்லாம் போட்டிருப்பான். ஸோ அந்த ஃபீஸை கண்டு போய் கட்டணும். காலேஜில் போய் தான் ரிப்போர்ட் பண்ணணும். அந்த ஃபீஸுன்ட்டு இல்லை, காலேஜில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கணும். அது வேறு ப்ரொசீஜர் நான் சொல்கிறேன். டிக்ளைன் அப்வோர்ட்னா நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம், வெயிட் பண்ணுங்கள். அப்வோர்ட் ரிசல்ட் வந்தால் எப்போ பதிமூணாவது நாள் வரும் அப்வோர்ட் ரிசல்ட். ஸோ நீங்கள் வெயிட் பண்ணணும். கிடைக்கலனா அடுத்த ரவுண்டு போயிடுவீங்க. அடுத்த டிக்ளைன் அப்வோர்ட் அண்ட் மூடு, இது வந்து ஆப்வியஸ்லி ஆர்எம்டி காலேஜில் எனக்கு சிஎஸ்சி கிடச்சிருக்கு, இந்த ரவுண்டும் வேணாம் எதுவும் வேணாம், நான் இந்த காலேஜும் வேணாம், இந்த காலேஜை டிக்ளைன் பண்ணி அடுத்த ரவுண்டு போகிறேன்னு அர்த்தம். லாஸ்ட்டில் குவிட் ஃப்ரம் கவுன்சிலிங். இந்த மாதிரி பல்வேறு ஆப்ஷன் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபர்மேஷன் இருக்கும். இதுக்கும் உங்களுக்கு குழப்பம் வரும். இதெல்லாம் உங்களுக்கு குழப்பம் வரக்கூடாது. நான் ஃபஸ்ட்டு சாய்ஸஸை ஒழுக்கமாக ரெடி பண்ணுங்கள். இன்னும் நான் சொன்னது புரிஞ்சிருக்காது நிறைய பேர்த்துக்கு. ஏன்னா அது ஓப்பன் ஆகும்போது தான் லைன் பை லைனாக புரியும். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எதுக்கும் பயப்படாதீங்க, சரிங்களா? பயத்தை விட்டுருங்க. பயந்தவன்லாம் தான் போய் சேர்ந்துருக்கான் காலேஜுக்கு. பயந்துட்டு இருந்தீங்கன்னா ஆகாது, ஓகேவா? தைரியமாக சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணுங்கள், மனசை விட்டுறாதீங்க. எல்லாத்துக்குமே சீட்டு உறுதி, நல்ல சீட்டு கிடைக்கும். நான் சொன்ன மாதிரியே இவ்வளோ இவ்வளோ சாய்ஸஸ் கொடுங்க, மேக்ஸிமம் நம்பர்ஸ் கொடுங்க. அதுவும் ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கிறவங்க மேக்ஸிமம் நம்பர்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். அதுக்கும் நூறு காலேஜ் வைக்க சொல்ல, ஒரே காலேஜில் அஞ்சு கோர்ஸ் வச்சா ஐம்ப இருபது காலேஜ் இரு இருபது காலேஜில் அஞ்சு கோர்ஸ் வச்சா இருபது ரெண்டு அஞ்சு நூறு சாய்ஸ் ஆயிடுச்சு. அந்த மாதிரி வைக்க சொல்கிறேன். நோ ஒன் எயிட்டிக்கு மேலே இருக்கிறவங்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் அவனுமே ஒரு thirty choice thirty five choice வைக்கிறது நல்லது. இதுதான் என்னோடய கருத்து. ஸோ இதில் என்ன புரிஞ்சுது புரியலன்னு எனக்கு தெரியல. ஸோ தயவு செய்து இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதை இன்னும் உங்களுக்கு புரியல அப்படின்னா உங்களுக்கு அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆனால் தான் நான் வந்து சொல்லித்தர முடியும். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. இதுக்கு பயந்து நிறைய பேர் கவுன்சிலிங் விட்டு போகிறதுங்கிறது முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். அதனால் பயப்பட வேண்டாம். Thank you.